பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இன்னைக்கு என்னுடைய தலைப்பு வந்து பரம குரு மண்டலி. அதாவது கரெக்டாக சொல்லணும் என்றால் அதாவது உச்ச குரு சபை என்று கூட சொல்லுவாங்க. மகாவதார் பாபாஜி இவங்க இமயமலையில் இருப்பாங்க. இவங்க சிரஞ்சீவி, அமரஜீவி, இன்னும் அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது பரமகுரு மண்டலி என்றது மேலே இருக்கும் சம்பாலா என்று சொல்லுவாங்க இமயமலையில், அது கண்ணுக்கு தெரியாது. ஸோ அதனால நம்மளால அங்கே போகவும் முடியாது. யாரெல்லாம் போக முடியும் என்றால் தர்மதேவதை வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கிருந்து? சத்தியலோகத்திலிருந்து பார்த்துட்டே தான் இருக்கும். அதாவது மனிதர்கள் அப்போ பாருங்க, பத்து பன்னெண்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அட்லாண்டிக் என்றது ஒரு மகாகண்டம் இருந்தது. ஆனால் அது வந்து தண்ணியில் முழுங்கிடுச்சு. அப்போ அட்லாண்டிக் சிவிலைசேஷன் இந்த மாதிரி நிறைய நிறைய கண்டங்கள் எல்லாமே இருந்தது. இந்த அதர்மம் தாண்டும் போது அதெல்லாமே முழுங்கிடுச்சு. தர்ம தேவதையோட வேலை என்னவென்றால் முடிகிற வரைக்கும் அதர்மத்தை தர்மமாக மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர உடனே தண்டனை என்றது கொடுக்காது. சத்தியலோகம் ஏழு லோகங்கள் இருக்கு. இதெல்லாமே நமக்கு எப்படி தெரியும் என்றால் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் மூலமாக தான் நம்ம இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது கவர்மெண்ட்டுக்கு கூட எப்பவுமே பிஸியாக இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டுக்கு ஹாலிடேன்றது கிடையாது, மக்களுக்கு தான் லீவ்ன்றது இருக்கும். ஸோ இன்றைக்கு குரு பௌர்ணமி. அதாவது நாம் பிறந்ததுலேருந்தே நிறைய குருமார்களை சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய தாய் ஒரு குருவு, அதுக்கப்புறமா தந்தை ஒரு குருவு, அதுக்கப்புறமா நம்மளுடைய ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே குருமார்கள் தான். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லோருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குரு பௌர்ணமின்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அந்த குருமார்களுக்கு நன்றி செலுத்துவாங்க. ஆனால் நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் மட்டும்தான் தினந்தோறும் நம்ம வந்து குருவுக்கு நன்றி செலுத்திட்டு இருக்கிறோம். எப்படி? தியானத்தின் மூலமாக, சுவாத்தியாயம் மூலமாக, சஜ்ஜன சாங்கத்தியம் மூலமாக நம்ம டெய்லி நம்ம பத்ரி சாரை வந்து நம்ம நினச்சிட்டு தான் இருக்கிறோம். பத்ரி சார் பாருங்க, எவ்வளவு பெரிய மகான் அவங்க. ஆனால் ஒவ்வொரு குரு பௌர்ணமிக்கும் அவங்க குருவான சதானந்த யோகி ஆசிரமத்துக்கு போய் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு வருவாங்க. ஆனால் நாம் அனைவரும் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், குரு பௌர்ணமி அன்னைக்கு நாம் இந்த இடத்துலையே நம்ம குருவுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்திட்டு இருக்கிறோம். ஸோ இது குரு பௌர்ணமியோட இது. இன்னைக்கு என்னுடைய தலைப்பு வந்து பரம குரு மண்டலி. அதாவது கரெக்டாக சொல்லணும் என்றால் அதாவது உச்ச குரு சபை என்று கூட சொல்லுவாங்க. ஸோ இது வந்து குரு, அதாவது குரு பரம்பரையில் ஆன்மீக உயர்வான இடத்துல இருக்கிற குருக்களின் ஒரு சந்திப்பு, அதாவது ஒரு கூட்டம் என்று சொல்லலாம். இங்கே வந்து சாதாரணமாக யார் இருப்பாங்க? அதாவது யோகிகள், ருஷிகள், சித்தர்கள் இவங்க எல்லாமே இங்கே இருப்பாங்க, கூடியிருப்பாங்க இவங்க எல்லோருமே. இதை வந்து சம்பாலா என்று கூட சொல்லுவோம். அதுவும் இமயமலையில் ரொம்ப உயர்வான இடத்துல இருக்குது. இது நம்ம பௌதிகமாக நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ ஆனால் அவங்க வந்து மனிதர்களோட ஆன்மீக வளர்ச்சிக்காக அவங்க எப்போவுமே அவங்க வந்து அவங்களுடைய பாத்திரம் என்றது நிறைய இருக்கும். அதாவது பரம குரு மண்டலி அவங்களுடைய பாத்திரம் வந்து நிறைய இருக்கும். ஸோ குரு, அதாவது இந்த பரம குரு மண்டலி, அதாவது பரம குரு சபை என்ற அவங்களுடைய அம்சங்கள் என்னவென்றால் சூக்ஷ்ம உலகங்களில் இருப்பாங்க, பௌதிக ரூபத்தில் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஸோ இந்த அதாவது உலக உலக ஆன்மீக ஆற்றலுக்கு இவங்க வந்து ஒரு ஆதரவு தூண்களாக இருப்பாங்க. அதாவது பூமியில் இருக்கிற வழிகாட்டுறவங்களுக்கு வந்து இவங்க ஒரு பேக்போனாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சத்தியம், தர்மம், ஞானம், அதாவது சேவை, அமைதி, இதெல்லாமே இந்த கொள்கைகள் அனைத்தும் வந்து ஸ்தாபிக்கிறதுக்கு வந்து இவங்களோட பார்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இமயமலையில் அந்த பரம குரு மண்டலியில் உயர்வான இடத்துல இருக்கிறவங்களை வந்து பிரம்ம ஞானிகள் என்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பரம சித்தர்கள் என்று சொல்லுவாங்க, பரமஹம்சர்களும் என்று சொல்லுவாங்க. அதாவது பல சித்தர்கள் வந்து அவ அங்கே ஒரு பார்ட்டாக இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரும் என்றால் முக் நிறைய பேர் இருக்காங்க. அதில் சில பேர் மட்டும்தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பாபாஜி, மகாவதார் பாபாஜி, இவங்க இமயமலையில் இருப்பாங்க. இவங்க சிரஞ்சீவி, அமரஜீவி, இன்னும் அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீ தத்தாத்தேய சுவாமிகள், இவங்க வந்து அவதூதைகள், அதாவது திரிமூர்த்திகளோட பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரையோடைய அவங்க இணைந்து இருப்பாங்க. அது போலவே ஸ்ரீ ரமண மகர்ஷி, அதுக்கப்புறமா ஆதி சங்கராச்சாரியர், இவங்க எல்லாமே அங்கே ஒரு பார்ட்டாக அவங்க வந்து ரொம்ப உயர்வான இடத்துல இருக்காங்க அந்த பரமகுரு மண்டலியில் கூட. இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்றால், பரம குருமண்டலியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்றால், அதாவது அவங்க ஆன்மீகமாக எப்போவுமே வழிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க இந்த பூமியில். இந்த பூமியில் சாந்தி, அமைதி என்றது எப்போவுமே அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பல சித்தர்கள், அதாவது யோகிகள், இவங்களுடைய உள்ளுக்குள்ளே இருந்து இவங்க வந்து ஒரு இன்ஸ்பயர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கால சக்கரத்தை வந்து மாற்றுவாங்க. அதுவும் சூக்ஷ்ம உலகத்தில் தர்மத்தை வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ இந்த பரம குரு மண்டலியெல்லாம் யாரெல்லாம் அடைய முடியும் என்றால் கண்டிப்பாக சாதாரண மனிதர்களால் அடைய முடியாது. அதாவது பரமகுரு மண்டலி என்றது மேலே இருக்கும் சம்பாலா என்று சொல்லுவாங்க இமயமலையில், அது கண்ணுக்கு தெரியாது. ஸோ அதனால் நம்மளால் அங்கே போகவும் முடியாது. யாரெல்லாம் போக முடியும் என்றால் நிறைய பிறவிகளாக தியானம் செஞ்சு ஞானம் அடைந்து கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் அங்கே போய் சேர முடியும். ஸோ மனிதர்களோட, அதாவது உயர்வான இடத்துல இருக்கிறவங்கள் மட்டும்தான் அங்கே போய் சேர முடியும். சுருக்கமாக பரமகுரு மண்டலி என்ன என்ன என்றால் என்ன, எப்படி சொல்லணும் என்றால், அதாவது ஆன்மீக, அதாவது குரு பரம்பரையிலே ஒரு உயர்வான இடத்துல இருக்கிற கூட்டம். இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் ரொம்ப நீண்ட காலமாக இந்த உலகத்துக்கு அவங்க ஆன்மீகம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு ரகசியமான ஆன்மீக, அதாவது திவ்ய மண்டலி என்று கூட சொல்லலாம். ஸோ இது பரமகுரு மண்டலியோட இன்றைக்கு நான் சொன்னது. ஆனால் இன்னும் பரமகுரு மண்டலியிலே பற்றி பத்ரி சார் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது தர்ம தேவதை பற்றி சொல்லியிருக்காங்க. தர்ம தேவதை கூட பரமகுரு மண்டலி அவங்க சேர்ந்தவங்க தான். அதாவது பரமகுரு மண்டலி என்றவங்க யாருன்னா சத்தியலோகவாசிகள். அவங்க எல்லாருமே பரமகுரு மண்டலியில் சேர்ந்தவங்க தான். ஸோ இந்த தர்ம தேவதை கூட, தர்ம தேவதை வந்து பூமியை ஆழ்ந்துட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் தர்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க எல்லாமே தர்மமாக, அதாவது தர்ம தேவதையாக அவங்க எல்லாமே மாறிடுவாங்க. ஆனால் தர்ம தேவதை வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கிருந்து? சத்தியலோகத்திலிருந்து பார்த்துட்டே தான் இருக்கும். அதாவது மனிதர்கள் அதர்மம் பண்ண பண்ண பார்த்துட்டே இருக்கும். அதாவது உடனே ரியாக்ட் பண்ணாது. ஆனால் அந்த அதர்மம் வந்து அது லிமிட் தாண்டிச்சுன்னா அப்போ தான் தர்மதேவதையோட அந்த பாதம் என்றது இந்த பூமியில படும். அது வரைக்கும் பூமியில் தர்மதேவதை இருக்காது. ஆனால் மேல் உலகத்திலிருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது மேல் லோகத்திலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த பரமகுரு மண்டலி, அதாவது தர்ம தேவதை என்றவங்க யாரு என்றால், அதாவது government of the world, government of the whole creation என்று சொல்லலாம். காஸ்மிக், அதாவது காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லலாம். இல்லைன்னா ஏஞ்சல் கிங்டம் என்று சொல்லலாம். காஸ்மிக் கவர்மெண்ட் என்று கூட சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாமே சத்தியலோகவாசிகள். சத்தியலோகவாசிகள் வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் பூமி கண்ணுக்கு தெரியும். ஸோ பூமியில் என்ன நடந்தாலும் சத்தியலோகவாசிகளுடைய பர்மிஷன், அனுமதி மூலமாக தான் இங்கே பூமியில் எல்லாமே நடக்கும். அதாவது நல்லதானாலும் கெட்டதானாலும் தர்மமானாலும் அதர்மமானாலும் எல்லாமே அவங்களுடைய பர்மிஷன் மூலமாக தான் இங்கே கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒன்று இந்த பூமியில் செய்யணும் என்றாலும், பெரிய இதில் செய்யணும் என்றாலும் அதை நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி சத்தியலோகவாசிகளுடைய பர்மிஷனோட தான் இங்கே எல்லாமே நடக்கும். பகவத்கீதையில் வந்து ஒரு எப்போவுமே ஸ்ரீகிருஷ்ண பகவான் தர்ம தேவதை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம நிறைய கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது பவித்ராய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தயா சம்பவாமி யுகே யுகே என்று சொல்லியிருக்காங்க. அதாவது நல்லவங்களை வந்து காப்பாற்றும், கெட்டவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கும். அதாவது அடிக்கடி இந்த பூமிக்கு நான் வரமாட்டேன், எப்பெல்லாம் தேவையோ அப்போ மட்டும்தான் வருவேன், வந்து நான் திரும்பி தர்மத்தை ஸ்தாபிக்கேன் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அது அதோட இன்னும் துஷ்ட சிக்ஷனா சிஷ்ட ரக்ஷனா என்று கூட சொல்லியிருக்காங்க. துஷ்டா என்றால் கெட்டவர்கள், கெட்டவர்களுக்கு தண்டனை, தண்டனை என்று கூட சொல்ல முடியாது. அதாவது அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கும். அதே சிஸ்டவங்களுக்கு வந்து அதாவது நல்லது பண்ணும், கெட்டது பண்ணால் கெட்டது, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கெட்டது பண்ணால் கெட்டது, நல்லது பண்ணால் நல்லது. ஸோ இந்த மாதிரி துஷ்டர்களை வந்து அந்த தர்ம தேவதை வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்போ அவங்க லிமிட் தாண்டுவாங்களோ அப்போ அவங்களுடைய விளையாட்டு ஆரம்பிக்கும். ஆனால் இது ரொம்ப மோசமாக இருக்காது. அது உடனே இன்னொன்று, அதாவது இன்னொன்று புதுசாக தர்மத்தை ஸ்தாப ஸ்தாபிக்கிறதுக்கு வந்து அது ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், தர்ம தேவதை டூ தௌசண்ட் டூ தௌசண்ட்லேயே வரும்னு நினச்சாங்க, பூமியில் வரலை. ஆனால் டூ தௌசண்ட் டுவெல்ல வரும்னு நினச்சாங்க, வரலை. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தர்மதேவதையோட கால் பூமியில் பட்டுச்சு. எதன் மூலமாக? கரோனா மூலமாக. அதாவது பூமியில் எப்பெல்லாம் அதர்மம் தாண்டுமோ அப்போது ஏதாவது ஒரு விஷயத்தில், அதாவது யுக யுகமாக வந்துட்டே தான் இருக்காங்க. அப்போ பாருங்க, பத்து பன்னெண்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அட்லாண்டிக் என்றது ஒரு மகாகண்டம் இருந்தது. ஆனால் அது வந்து தண்ணியில் முழுங்கிடுச்சு. அப்போது அட்லாண்டிக் சிவிலைசேஷன் இந்த மாதிரி நிறைய நிறைய கண்டங்கள் எல்லாமே இருந்தது. இந்த அதர்மம் தாண்டும் போது அதெல்லாமே முழுங்கிடுச்சு. ஸோ இப்போது கரோனா ரூபத்தில் அந்த தர்ம தேவதையை வந்து வந்துடுச்சு. அதாவது கரோனா, அதாவது எதுக்கு கரோனா வந்துடுச்சு என்றால் பூமியை சுத்தம் பண்ணுறதுக்காக கரோனா வந்துடுச்சு. ஸோ பயப்படுறவங்களுக்கு பயம் காட்டிடுச்சு. அதாவது பாவங்கள் பண்ணுறவங்களுக்கு வியாதி கொடுத்துச்சு. நிறைய பாவங்கள் பண்ணவங்களுக்கு வந்து உலகத்தில் அவங்களுக்கு வந்து இடம் இல்லாமையே பண்ணிடுச்சு. ஸோ துஷ்டா என்றால் என்ன? அதாவது அநியாயம், அதர்மம், அக்கிரமம், அறியாமை. அதே சிஷ்டா என்றால் என்ன? நல்லது, நியாயம், ஞானம், இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எப்பப்போ அவசியமோ அப்போ மட்டும்தான் தர்ம தேவதை இந்த பூமிக்கு வரும். அதாவது இந்த பூமியில் என்ன நடக்கணும் என்றாலும் அந்த தர்ம தேவதையோட ஆக்ஞை மூலமாக தான் எல்லாமே நடக்கும். இப்போ எப்படி இந்த அதாவது இப்போ எப்படி பூமியில் எல்லா விஷயங்களும் கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குமோ அந்த மாதிரி. ஆனால் டைரெக்டாக எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹைட்டில் அவங்க இருக்கிறதுனால என்ன ஆகும் என்றால், இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு வேலை நடக்கணும் என்றால் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு சொல்லிட்டு அந்த வேலை எப்படி பண்ண வைப்பாங்களோ அந்த மாதிரி இந்த சத்தியலோகவாசிகள் கூட, அதாவது இயற்கை அதாவது இயற்கை தேவதைகள் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ண வைப்பாங்க. அதாவது ரீசண்டாக நிறைய அதாவது இந்த ஃபாரஸ்ட் எல்லாமே எரிஞ்சது, சுனாமி, அப்புறமா வந்து பூகம்பம், இது எல்லாமே இயற்கை தேவதைகள் தான் பண்ணுவாங்க. ஏன்னா டைரெக்டாக அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. மேலேருந்து எப்போ உத்தரவு வருமோ அப்போ பண்ணுவாங்க. இப்போது ஆனால் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள், வீட்டில் ஏதாவது சின்ன சின்னது திருட்டாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், நாங்கள் பொறுமையாக இருப்போம். ஓகே, அவங்க மாறிடுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க தானேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்போம். அதுவே பெருசாக நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த மாதிரி தர்ம தேவதை கூட வெயிட் பண்ணும், மாறுவாங்க மாறுவாங்க. ஏன்னா தர்ம தேவ தர்ம தேவதையோட வேலை என்னவென்றால் முடிகிற வரைக்கும் அதர்மத்தை தர்மமாக மாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர உடனே தண்டனை என்றது கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி தர்ம தேவதை என்றது தர்ம தேவதையோட நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இப்போது தர்ம தேவதையெல்லாம் நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம், அதாவது கண்களுக்கு மூடி இருக்கும், கையில் தராசு இருக்கும். இதுக்கு கூட நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதாவது கண்கள் மூடுறது என்றவ என்ன என்னவென்றால் இந்த கண்களால், ஃபிசிக்கல் பாடி கண்களால் நம்மளால் தர்மத்தை பார்க்க முடியாது. சூக் அதாவது மூன்றாவது கண்ணால் தான் பார்க்க முடியும் என்று அர்த்தம். அதாவது இந்த கண்கள் மூடினால்தான் மூன்றாவது கண்ணு தெரிஞ்சுக்கும், மூன்றாவது கண்ணு திறந்தால்தான் தர்மத்தை பார்க்க முடியும் என்றது அர்த்தம். அதாவது அதோட அர்த்தம் என்னவென்றால் எல்லோருமே தியானம் செய்யணும், தியானம் செஞ்சாதான் மூன்றாவது கண்ணு திறந்துக்கும் என்றது அர்த்தம். அதே மாதிரி இந்த உலகத்தில், அதாவது இந்த பூமியில் கவர்மெண்ட் இல்லாமல் என்னது நடக்கும், எதுவுமே நடக்காது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இல்லாமல் இந்தியா இல்லை, கவர்மெண்ட் ஆஃப் யூஎஸ்ஏ இல்லாமல் யூஎஸ்ஏ இல்லை. அதே மாதிரி தான் சிருஷ்டியில் கூட கவர்மெண்ட் இல்லாமல் எந்த செயல்களும் பண்ண முடியாது. அதாவது அவங்க எல்லாமே சத்தியலோகவாசிகள் தான். ஸோ நம்ம உலகங்கள் ஃபஸ்ட்டு நம்ம உலகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏழு ஏழு உலகங்கள் இருக்குது. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தப்போலோகம், சத்தியலோகம். ஏழு லோகங்கள் இருக்குது. இதெல்லாமே நமக்கு எப்படி தெரியும் என்றால் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் மூலமாக தான் நம்ம இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. ஆல்ரெடி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் மூலமாக தான் நாம் இதெல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அதாவது கையில் தராசு இருக்கும். கையில் தராசு என்றால் என்ன? அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, நல்லது செஞ்சால் கெட்டது செய்கிறீங்களோ, தர்மமோ அதர்மமோ எது ஆனாலும் அதை பேஸ் கொண்டு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்றது இருக்கும் என்றது அர்த்தம். ஸோ நம்ம சும்மா அந்த தர்ம தேவதையை பொ பொம்மை பார்க்குறோமே தவிர அதுக்குள்ள அர்த்தங்கள் தெரியாமல் நம்ம இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ தர்ம தேவதையோட செயல்கள் வந்து இந்த பூமியில் நிறைய இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், வீட்டு ஆள்றது யார்? கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டுன்னா யார்? தாய் தந்தை தான். ஸோ முக்கியமாக தாய்க்கு வந்து இன்னும் நிறைய வேலைகள் இருக்கும். அதாவது என்ன பண்ணணும், என்ன செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நாளைக்கு காலையில் டிஃபன் பண்ணணும் என்றால் இன்றைக்கி நைட்டே ப்ரிப்பேர் பண்ணாதான் நாளைக்கு காலையில் டிஃபன் பண்ண முடியும், ரெடி பண்ணாதான். ஸோ அந்த மாதிரி தாய்க்கு ரெஸ்ட் என்றதே கிடையாது, ஹாலி என்றதே கிடையாது. அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கூட எப்போவுமே பிஸியாக இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டுக்கு ஹாலிடேன்றது கிடையாது, மக்களுக்கு தான் லீவ்ன்றது இருக்கும். அதே மாதிரி தான் அந்த மேல் லோகத்தில் கூட அந்த கவர்மெண்ட்டுக்கு என்றது ஹாலிடே இருக்கவே இருக்காது, எப்போவுமே வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பூமியில் எப்படி கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்களோ அந்த மேல் லோகத்தில் சத்தியலோகத்தில் கூட கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஸோ அதாவது என்ன பண்ணணும் என்றாலும் அதோட அதாவது சத்தியலோகவாசிகளோட பர்மிஷனோட தான் எல்லாமே பண்ணணும்.
பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.